ரோஹிணிக்கு இந்த அசிங்கம் தேவைதான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களான வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ரோஹிணிக்கு இந்த அசிங்கம் கண்டிப்பா தேவைதான். ஏன் அப்படின்னா விஜயாவை எப்படியாவது தன் கண்ட்ரோல்ல கொண்டு வந்துடணும் அப்படின்றதுக்காக சொந்த காசுல கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபா போட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு நகையை வாங்கி கொடுக்குறாங்க. இப்போ அந்த நகையால ஒரு புதிய பிரச்சனை வரப்போது, அதுல இருந்து எப்படி நம்ம ரோஹிணி வெளியே வர்றாங்க அப்படின்றதாங்க இதுக்கப்புறம் கதை. சரி, இன்னைக்கு எபிசோட்ல எதோட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அந்த கீரைக்கார அம்மாவை அண்ணாமலை உள்ள கூட்டு வந்திருக்காரு. அப்போ கூட்டு வந்தோடனே பாத்தீங்கன்னா விஜயாவுக்கு வந்து ஷாக்கா இருக்குது. ஏன்னா கனவுல வந்து கல்யாணம் பண்ணவங்க இவங்க தான் அப்படின்றதுனால பயங்கரமா கோவத்துல இருக்காங்க. அப்போ அந்த அம்மா கேட்குறாங்க, இந்த கீரை வாங்கிக்கோங்க அந்த கீரை வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம முத்து இருந்துக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டு பரவாயில்லையம்மா ஒவ்வொரு கீரையும் பிச்சு உதறீங்களே அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்கள வந்து பெருமைப்படுத்துற மாதிரி பேசுறாரு. அது போக அண்ணாமலை தேவிகாட்ட கீரை சூப்பரா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்கள உயர்த்தி பேசுறாங்க. இது விஜயாவுக்கு மேலும் எரிச்சலை ஏற்படுத்துது. ஒரு கட்டத்துல விஜயா வந்து அவங்களோட பொறுமையை இழந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. போமா நீ போ, முதல்ல எனக்கு கீரையெல்லாம் வேண்டாம், டாக்டர் சொன்னதெல்லாம் போய் எனக்கு கீரையே வேணாம், இங்க இருந்து கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கனவுல வந்து இவங்க மட்டும் தானே கண்டாங்க, ஸோ அதனால இவங்களுக்கு மட்டும்தானே அவங்க யாருன்னு தெரியும். அதனால பாத்தீங்கன்னா ரொம்ப அப்செட் ஆகி கத்தி எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. பட் என்ன செய்யறதுன்னு தெரியல அவங்களுக்கும், அவங்களும் பயங்கர கோவத்துல இருக்காங்க. யாருமே கீரை சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ முத்து பார்த்து சொல்றாரு, ஏதோ சம்திங் ராங், ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, எதுக்காக தேவையில்லாம இவங்க இப்படி கத்துறாங்க, கத்தணும் அப்படின்றதுக்கான அவசியமே இந்த இடத்துல கிடையாது, ஆனாலும் அவங்க கத்துறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ற மாதிரி முத்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சீக்கிரமே விஜயா மாட்டுவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்படியே கட் பண்ணா ஹாஸ்பிட்டல் காமிக்கிறாங்க. அங்க சீதா, மீனா, அப்புறம் அருண்குமார் இவங்க 3 பேரும் சேர்ந்து கல்யாணத்துக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டாங்க இல்லையா, எப்படி பண்ணணும், எப்ப பண்ணணும், எங்க என்ன விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அருண் வந்து ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ சீதாவுக்கு கொஞ்சம் பயமா இருக்குது. பயம் அப்படின்றத விட கொஞ்சம் கவலையா இருக்குது. ஏன்னா மாமாவுக்கு தெரியாம இப்படி ஒரு விஷயத்த பண்றோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு குற்ற உணர்வா இருக்குது. ஸோ அதே தான் மீனாவுக்கும் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா என்ன செய்யறதுன்னே தெரியல. ஆனா சீதா ஆசைப்பட்டுட்டாங்க அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் மீனாவும் இந்த விஷயத்தை இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வந்திருக்காங்களே தவிர்த்து மற்றபடி எந்த ஒரு விஷயமும் இல்லை அப்படின்றத சொல்லலாம். இப்போ இந்த கல்யாண பேச்சு எடுத்தோடனே அருண்குமார் 2 பேருக்குமே தைரியம் கொடுக்குறாரு. 2 பேரும் நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாமே பக்காவும் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி சந்தோஷப்படுறாரு அண்ட் தைரியம் கொடுக்குறாரு. மீனாவுக்கு கொஞ்சம் கவலையா இருக்குது. நான் வந்து என்னோட கணவருக்கு எதிராக நான் எந்த ஒரு விஷயமும் பண்ணது கிடையாது இப்போ வரைக்கும். ஸோ இந்த ஒரு விஷயம் நான் பண்றேன் அப்படின்னா என்னோட தங்கச்சியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பண்றேன். அது போக அவ ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கணும், எங்க அப்பா இருந்தா இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருப்பார் அப்படின்னு சொல்லி அவ ஃபீல் பண்ணா, அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் இந்த விஷயத்த பண்றேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அண்ட் அந்த பக்கம் இருந்து அருண்குமார் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்க ஆசைப்பட்ட மாதிரி உங்க தங்கச்சியோட வாழ்க்கை வந்து நல்லபடியா நான் பாத்துக்கிறேன், உங்க தங்கச்சியோட வாழ்க்கையை நீங்க கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லாம இருக்க போகுது அப்படின்ற மாதிரி ரொம்ப தைரியம் கொடுக்குறாரு. ஸோ அவரும் நல்ல மனுஷன் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ மீனாவுக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது. அண்ட் அதே நேரத்தில் இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா வர்றாரு. அவர் எதற்காக வர்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் எக்ஸாம்ல பாஸ் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்றதுக்காக அவர் அப்போ உள்ள வர்றாரு. அப்போ இவங்க 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சத்யா உள்ள வர்றாரு.
அப்போ மீனா வந்து அருணை சொல்கிறாங்க, நீங்கள் சத்யா வரும்போது எனக்குள்ளே இருக்க வேணாம், ஸோ இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை, ஒருவேளை அவன் போய் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஸோ நீங்கள் கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம அருண் பார்த்தீங்கன்னா போய் இன்னொரு ரூம்குள்ளே ஒளிஞ்சிக்கிறாரு. அப்போ சத்யா வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அக்கா நான் பாஸ் ஆகிட்டேங்க்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, அது மட்டும் கிடையாதுக்கா, நான் 80% எடுத்திருக்கேன் எல்லாத்துலேயும், ஸோ நான் ஒரு கிரேட் மார்க் எடுத்து பாஸ் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல மீனாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. மீனாவாக இருக்கட்டும் சீதாவாக இருக்கட்டும் ரெண்டு பேருக்குமே சந்தோஷம் தாங்கலை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது அவங்க அப்பாவோட கனவு. அவங்க அப்பா வந்து சத்யா நல்லபடியாக படித்து பாஸ் ஆகி ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாரு. இப்போ அவரோட கனவு நிறைவேறி இருக்கு அப்படிங்கும்போது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். அப்போ சத்யா வந்து ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஸ்வீட் எடுத்து ரெண்டு பேருக்கும் கொடுக்குறாரு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சத்யாவுக்கு ஊட்டி விடுறாங்க. இந்த சம்பவங்களை கொஞ்சம் நெகிழ்ச்சி ஏற்படுத்திச்சு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சத்யா வந்து நான் மாமா கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கிளம்ப, இன்னுமா நான் மாமா கிட்ட சொல்லாமல் இருக்க அப்படின்ற மாதிரி மீனா கேட்க, மாமா கிட்ட ஃபோனில் சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது, மாமா கிட்ட நேரில் போய் பார்த்து சொல்லணும், ஏன்னா அவர் இல்லை அப்படின்னா என்னால் எக்ஸாம் எழுதிருக்க முடியாது, ஸோ நேரில் போய் பார்த்து தான் இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சத்யா கிளம்புறாரு. ஸோ சத்யா அங்கிட்டு கிளம்புனதுக்கப்புறம் அருண்குமார் வர்றாரு. வந்து என்ன மூணு பேரும் ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தீங்க, ஏதோ ஹாப்பி நியூஸா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாங்க சத்யா வந்து 80% எடுத்து பாஸ் ஆயிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்ல அவருக்கும் ரொம்ப சந்தோஷம். அருண்குமாருக்கு வாவ் சூப்பருங்க பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கொஞ்சம் பெருமையாக பேச, அப்போ சீதா இருந்துக்கிட்டு ஏங்க நீங்கள் இல்லை அப்படின்னா நிச்சயமாக சத்யா இந்த விஷயத்தை பண்ணியிருக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, சீதா நான் யாருக்கு சீதா பண்ணேன், என்னோட குடும்பத்தில் இருக்கிற ஒரு பையனுக்கு தானே பண்ணேன், இதுக்காக என்னோட கடமையும் அதில் இருக்குது, நீ இதுக்காக எனக்கு கிரெடிட் கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ அவரும் ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இதில் முக்கியமானோட உதவி யாரோட உதவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரோட உதவி தான். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த லொக்கேஷனில் தான் இருக்கிறாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சு சொன்னதுக்கப்புறம் தான் முத்துவால் அந்த இடத்துக்கே போக முடிஞ்சுச்சு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இவருக்கும் கொஞ்சம் கிரெடிட் இருக்க தான் செய்யுது. அண்ட் இப்போ இவங்க மூணு பேரும் சேர்ந்து பிளானை போட்டாங்க, நம்ம இத்தனாம் தேதி போகிறோம், இந்த மணிக்கு போகிறோம், எல்லாமே பக்காவாக இருக்குது, நீங்கள் வந்தால் மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவரும் சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. மீனாவும் கிளம்பிட்டாங்க, சீதாவும் அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அடுத்த சீனை கட் பண்ணீங்க அப்படின்னா சத்யா நம்ம முத்துவை பார்க்கறதுக்காக போறாரு. முத்துக்கிட்ட போய் முத்துவை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டாரு. முத்து வந்து இவர் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சத்யா ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் மாமா நான் எக்ஸாம்ல பாஸ் ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா சொல்றாரு. ஸோ இது முத்துவுக்கு வந்து பெரிய ஹாப்பி. ஏன்னா அவர் வந்து கஷ்டப்பட்டு சத்யாக்காக நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. ரெண்டு தடவை எக்ஸாம் எழுத முடியாம முதல்ல அந்த பிரின்சிபால்கிட்ட பேசின விஷயங்களா இருக்கட்டும், அதுக்கப்புறம் சிட்டி வந்து கடத்தினப்ப அவர் பார்த்த விஷயங்களா இருக்கட்டும், ஸோ பண்ண உதவியா இருக்கட்டும், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சத்யாவை அடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டே போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுவும் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம் சத்யா எக்ஸாம் எழுதுறதுக்கு. ஸோ அதனால ரெண்டு பேரும் பார்த்து மாறி மாறி அவங்களோட வந்து நிகழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறாங்க. அண்ட் சத்யா இருக்கிறதுல ஹைலைட்டான ஒரு விஷயம், முத்துவே வந்து அசந்து போற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. எங்க அப்பா இருந்து எவ்வளோ சந்தோஷப்படுவாரோ, நீங்க அவ்வளோ தூரத்துக்கு சந்தோஷப்படுறீங்க மாமா, உங்களை பார்க்கும்போது எங்க அப்பாவை பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா முத்து அப்படியே காத்துல மிதப்பாரு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா முத்துக்கு சந்தோஷம் தாங்க முடியல அப்படின்னு சொல்லலாம். நம்மளை வந்து இப்படி சொல்லிட்டானே, நம்மளை வந்து இந்த மாதிரி நினைச்சிட்டானே, அப்பா ஸ்தானத்துக்கு வச்சுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷப்படுறாரு முத்து. ஸோ சத்யாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி ஒருத்தர் ஒருத்தர் அன்பை பரிமாறிக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து வந்து இதெல்லாம் சும்மா சாதாரணமாக விட்டுறக்கூடாது, நிச்சயமாக இது ஒரு பெரிய லெவலில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ரெடி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம வீட்டு மாடியில் வச்சு எல்லாருக்குமே சாப்பாடு போட்டுருவோம். எத்தனை பேர் இருக்காங்களோ ஊரில் எல்லாருக்குமே சாப்பாடு போட்டு ஜாம் ஜாம் இந்த விஷயத்தை நம்ம கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்ல சத்யா இருந்துக்கிட்டு எதுக்கு மாமா அப்படின்ற மாதிரிலாம் அவர் கேட்குறாரு. இல்லைடா, நம்மளை மாதிரி ஏழைங்களுக்கு வந்து கல்வின்றது ஒரு பொக்கிஷம் மாதிரி, அது கிடச்சிருச்சு அப்படின்னா நம்ம அடுத்த இடத்துக்கு முன்னேறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குண்டா அப்படின்ற மாதிரி சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அண்ட் இதுக்கிடையில ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன் வந்து நம்ம முத்துவை பார்க்க வந்திருப்பாரு. ஸோ அவரும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ண போறாரு. எங்கிட்டு இவங்களும் பிளான் போடுறாங்க. அங்கிட்ட முருகனும் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறதுக்காக அவரும் ஒரு பிளான் போடுறாரு. அவரோட பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்யாணத்தை எதுக்கு கிராண்டாக வச்சுக்கிட்டு கண்டிப்பாக நமக்கு நிறையா செலவாகும், அதனால கல்யாணத்தை ரொம்ப சிம்பிளாக வச்சுட்டு நல்லபடியாக மற்ற ஃபங்க்ஷன்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இனி அந்த காசை வச்சு தான் வீடு வாசல் வாங்கி செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. ஸோ அப்போ அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா இப்போதைக்கு நாங்கள் கல்யாணத்தை மட்டும் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறோன்னே, நீங்களும் கண்டிப்பாக வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த பக்கம் சீதாவோட கல்யாணம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம முருகனோட கல்யாணம். நம்ம முத்து இடையில போய் என்ன சம்பவம் செய்ய போறாரு, இதுதாங்க நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம். ஏன்னா எல்லாமே கைமீறி போயிருச்சு, எல்லாமே முத்துவோட கைமீறி போயிருச்சு. ஸோ முத்துவால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல வந்து நிற்குது. இப்போ முத்து என்ன செய்ய போறாரு, இந்த கல்யாணத்துக்கு ஒன்று சம்மதிக்கணும், இல்லை அப்படின்னா மீனாவை என் மூஞ்சிலே முழிக்காது அப்படின்னு சொல்லி விரட்டி விடணும். இது ரெண்டுல ஏதோ ஒரு விஷயம் நம்ம முத்து பண்ண போறாரு. ஒரு சூப்பரான சம்பவம் காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். இனி அடுத்தடுத்து நடக்கிற ஒவ்வொரு எபிசோடும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அண்ட் கடைசி பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயாவை கட்டுறாங்க. விஜயா பார்வதி இவங்க ரெண்டு பேரும் பக்காவாக கிளம்பிட்டாங்க. எங்கே போகிறதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிந்தாமணியோட பர்த்டே பார்ட்டி. ஸோ சிந்தாமணிக்கு பர்த்டே பார்ட்டி அப்படின்றதுனால சிந்தாமணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா age is just number, so அதனால பாவாடை தாவணியில் வாங்க ஜம்முன்னு பார்ட்டியை செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா விஜயா அண்ட் பார்வதி ரெண்டு பேரும் பாவாடை சட்டையில் போட்டு வந்து கலக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு எபிசோடில் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. அண்ட் இனி அடுத்தடுத்து நடக்க போகிற எபிசோடு ரொம்பவே அழகாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோஹிணியை பற்றின விஷயங்கள் வெளியே வருது. ரோஹிணி வந்து அந்த நகையை திருட்டு வந்திருக்காங்க அப்படின்ற விஷயம் கண்டுபிடிக்க போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீதா அருண் அவங்க ரெஜிஸ்டர் மேரேஜ், அதே நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம முருகன் அண்ட் நம்ம வித்யா அவங்களோட மேரேஜ். ஸோ இப்படியாக்க பார்த்தீங்கன்னா சீரியல் இப்போ தான் லைட்டாக சூடு பிடிக்குது அப்படின்னு சொல்லலாம். இனி ஒரு 10 நாளுக்கு செம்மையாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.